வாங்க உறவுகளே, ஒரு காஃபியின் விலை 3000 ரூபாய் என்றால் நம்ப முடிகிறதா? அட ஆமாங்க, 24 கேரட் தங்கத்தால் ஆன காஃபி என்றால் சும்மாவா என்ன? விரிவான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் செய்யாத உறவுகள் Anjana's Info Media என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். விரிவான காணொலியை காணலாம் வாங்க.
உலகின் மிக உயரிய கட்டிடமான பூர்ஜ் கலீஃபாவில் உள்ள 122வது மாடியில் உள்ள பூர்ஜ் அல் அரப் என்கிற 7 நட்சத்திர ஹோட்டலில் தான் 24 கேரட் தங்கத்தால் ஆன காஃபியை கொடுக்குறாங்கங்க. இதுக்கு முன் பதிவு செஞ்சுட்டு தாங்க போகணும். இது கேப்புச்சினோ காஃபியில் தங்க துகள்களை தூவி பரிமாறி வருகின்றனர். இதை எடிபிள் கோல்டு என்று சொல்கின்றனர். இந்த தங்க காஃபியின் உள்ளூர் விலை 120 அராப் தினார்கள். காஃபி பிரியர்களுக்கு 122வது மாடியில் வானையும் பூமியையும் சுற்றியுள்ள மக்களையும் காட்சிகளையும் ஆகியவை கண்டு களித்து கொண்டே காஃபி அருந்துவது என்பது ஒரு ரம்யமான சூழல்தானுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.